Corona நோயாளிகளின் வீடு தேடி வரும் இலவச உணவு. ஈரோட்டில் இளைஞர்களின் சேவை இன்றும் தொடர்கின்றது. ஈரோட்டைச் சேர்ந்த மாணவர்கள் கௌதம் பாரதி மற்றும் காயத்ரி இருவரும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படித்து வந்துட்டு இருக்காங்க. சொந்த ஊரில் தங்கியுள்ள அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து தினமும் 20 கொரோனா நோயாளிகளுக்கு 3 வேளை உணவு வழங்கி வந்துட்டு இருக்காங்க. கொரோனா பரவலின் இரண்டாவது அலை தீவிரமாக இருக்கும் நிலையில் மாவட்ட அளவிலும் பாதிப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துட்டு இருக்கு. பெரும்பாலான மக்கள் அன்றாட செலவுகளை சமாளிக்க முடியாமல் நோயோடு போராடி வந்துட்டு இருக்காங்க. வீட்டில் தனிமையில் சிரமப்படும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்த கௌதம் பாரதி வீட்டில் தனிமையில் உள்ளவர்களுக்கு மட்டும் சக மாணவர்களுடன் இணைந்து தினமும் இலவச உணவு வழங்குவது பற்றி கௌதமிடம் பேசினோம். ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டோம். ஒரு பிரபல செய்தித்தாளில் ஆக்சிஜன் பற்றாக்குறை தொடர்பான ஒரு வீடியோ பரவலாக அறியப்பட்டது. அதை பார்த்ததும் கவலையாக இருந்தது. அந்த சூழல் நம் மூவருக்கும் வந்தால் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணம் தோன்றியது. பிறகு ஈரோடு அரசு மருத்துவமனையை தொடர்பு கொண்டோம். ஆக்சிஜன் பற்றாக்குறை எல்லாம் இல்லை என்று சொன்னார்கள். வேறு ஏதாவது உதவியை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றியது. வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் வெளியே வந்து சாப்பிட முடியாது. அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் என்று திட்டமிட்டோம். ஆர்டர் கொடுத்தாலும் நல்ல சத்தான உணவு கிடைக்காது. பள்ளி கல்லூரி நண்பர்கள் ஒன்றிணைந்து என்ன செய்யலாம் என்று பேசினோம். பிறகு பெண்கள் சமையலில் ஈடுபடுவது, மாணவர்கள் விநியோகம் செய்வது என்று வேலைகளை பிரித்துக் கொண்டோம். இந்த பணியை நாங்கள் 12 பேர் சேர்ந்து செய்கின்றோம். கல்லூரி சீனியர்கள் நண்பர்கள் பணம் அனுப்புவார்கள். கொரோனா காரணமாக வீட்டில் தனிமையில் இருப்பவர்களுக்கு 3 வேளை சாப்பாடு கொண்டு போய் கொடுத்து வருகின்றோம். சாப்பாடு தேவைப்படுபவர்கள் எங்களுக்கு தகவல் அனுப்புவார்கள். சில பெண்கள் இலவசமாக சமையல் செய்து கொடுக்கின்றார்கள். விநியோகம் செய்வதற்கு மட்டும் செலவாகின்றது என்கின்றார். சிவில் சர்வீஸ் படித்து வரும் கௌதம் பாரதிக்கு சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம். அதனால் கொரோனா நோயாளிகளின் வீடுகளுக்கே சென்று இலவச உணவு விநியோகம் செய்யும் பணியை தொடங்கியிருக்காங்க. எங்கள் குழுவில் இருப்பவர்கள் பெரும்பாலும் பள்ளி நண்பர்கள். அவர்களை இன்ஸ்டாகிராம் மூலம் இணைத்துக் கொண்டோம். மக்களின் தேவைக்கு ஏற்ப உணவுகளை வழங்கி வருகின்றோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் 3 பேருக்கு உணவு தேவையாக இருக்கும் என்கின்றார் காயத்ரி. ஈரோட்டில் உள்ள கருங்கல் பாளையம், மூலாம்பாளையம், ரங்கம்பாளையம் போன்ற ஊர்களுக்கு இலவச உணவை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஈரோட்டை தாண்டி வேறு மாவட்டங்களுக்கும் இந்த சேவையை விரிவுபடுத்தும் திட்டம் வைத்துள்ளனர் என்கின்றார் கௌதம் பாரதி நண்பர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.